வணக்கம். Makkal Sattam News. அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான கல்வி ஆலோசனை. 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக சேலம் ஏஎஸ் இளையராஜா கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் கூறும் ஆலோசனையை தற்போது காண்போம்.
நான் உங்கள் இளையராஜா, கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் பேசுகிறேன். ஓகே சார், நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரையாண்டு பொதுத் தேர்வு, ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் மாணவர்கள் எழுதிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான பதிவு தான் இதில் கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சிருச்சு, ரைட்? இப்போ அடுத்து வந்து நம்ம படிக்கிற எக்ஸாம்ஸ்க்கு என்ன மாதிரி பண்ணலாம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸாக இருந்தால் நீங்கள் மேக்ஸில் வந்து நம்ம ஒவ்வொரு சாப்டர் வைஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் எத்தனை ஃபார்முலாஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் எழுதி வச்சுருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தியரிட்டிக்கல் அப்படின்னா அந்த இது மட்டும் என்ன அப்படிங்கிறது, அதே மாதிரி இன்டெக்ரலில் எவ்வளோ ஃபார்முலாஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்பர் வந்து ஒரு 30 ஃபார்முலா 1 2 3 4ன்னு 30 ஃபார்முலாஸும் எழுதி வச்சுருங்க. லைக்வைஸ் அந்த ஒரு ஃபார்முலா ரிலேட்டடு சம்ஸை போட்டு பாருங்கள். ஏன்னா மேக்ஸில் பொறுத்தளவு ஒர்க் அவுட் பண்ணுறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எங்கே ப்ராப்ளம் அப்படின்னா இதை நம்ம வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிறப்போ நம்மளுக்கு கொடுக்குற டியூரேஷனில் அந்த டைமிங்கில் இந்த சம்ஸை வந்து நம்ம போட்டு பார்க்கும். போட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த பர்டிகுலர் டைமில் வந்து உங்களுடைய சம்ஸை வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி ரிசல்ட் கொடுக்க முடியும். அதனால் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணணும் மேக்ஸை பொறுத்தளவு. அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னால் you should give the full attention for each and every chapters formulas. அந்த ஃபார்முலா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி சார், இது மேக்ஸ் முடிஞ்சுது. அடுத்து வந்து நான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பற்றி நான் பார்க்கணும் அப்படின்னா எப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு என்னென்னா அதுவும் லைக் இதே மாதிரி தான். ஏன்னா இப்போ சயின்ஸ் ஸ்ட்ரீமை மட்டும் பற்றி தான் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சார் படிக்கிறது அப்படின்னா, இப்போ கெமிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் ஃபார்முலாஸ் இருக்கும். அதில் இன்ஆர்கானிக், ஆர்கானிக்னு ரெண்டு கேட்டகரி. ஆர்கானிக்கில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பாண்ட்ஸு அதெல்லாம் இருக்கும். அதை நம்ம பார்த்து முதல்ல எழுதி பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி இந்த சயின்ஸ் ஸ்ட்ரீம் வர்றப்போ மட்டும் எஸ்பெஷலி லைன் பை லைன் ஒவ்வொரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ்னு எடுத்தோன்னா எத்தனை சாப்டர் இருக்குது, ஓகே, அந்த சாப்டரில் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எத்தனை, அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் எனக்கு வந்து ஒரு 20 பேஜ் இருக்குன்னா ஃபஸ்ட் பேஜில் நீங்கள் அப்படியே லைன் பை லைன் நீங்களே படித்து பாருங்கள், ஓகேவா? படித்து பார்த்து உங்களுக்கு தெரியும், சார் ஒரு பர்டிகுலர் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மாதிரி தெரியுது சார் அப்படின்னா that is keyword. அதை அண்டர்லைன் பண்ணிங்க, பேஜ் நம்பர் போட்டுங்க. ஃபிசிக்ஸில் பேஜ் நம்பர் 1ல் சார் ஃபஸ்ட் லைனில் இந்த கீவேர்டு, அதே மாதிரி செகண்ட் லைன் இந்த கீவேர்டு. இது மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு மனசில் வந்து மெமரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் நம்மளுக்கு மனப்பாடம் பண்ணுறணும் அப்படின்ற நோக்கத்தில் படிச்சிங்க அப்படின்னா உங்களால் மனப்பாடம் பண்ண முடியாது. ஜாலியாக, இன்ட்ரெஸ்ட்டாக எதுவுமே ஃபஸ்ட்டு திங் is நம்மளுடைய பிளானிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்ம கொடுக்குற பர்ஃபெக்டாக எப்படி வந்து அதுக்கு இன்புட் கொடுக்குறோம் அப்படிங்கிறது செகண்டரி. அப்போ தான் வந்து will get a result orient output கிடைக்கும். ஸோ இதுதான் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். Not only for physics, chemistry. இன்னும் அடுத்து வர்ற காணொலியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை சம்பந்தமான ஆர்ட்ஸ் ஓரியன்ட் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய மாணவ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மற்ற எல்லாத்துக்கும் இது நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு நல்ல விஷயத்த நம்ம மட்டும் யூஸ் பண்ணுறத விட அடுத்தவங்களுக்கும் பயன்படுத்துறது இன்னும் சாலச்சிறந்ததாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை நீங்கள் அப்படியே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா நீங்கள் அவங்கள ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இளையராஜா, கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர். நன்றி, வணக்கம்.